ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளோட சேனலில் தேங்காய் பால் பாயசம் தாங்க பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு பார்த்தீங்கன்னா நான் 2 ஸ்பூன் பாசிப்பருப்பு, 4-5 முந்திரி பருப்பு நல்லா வறுத்தெடுத்து அதை மிக்ஸி ஜாரில் அரைச்சி எடுத்துக்கிட்டேங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் வெல்லத்தை வந்து நல்லா சுடுதண்ணியில் நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கிறேன். ஸோ நல்லா கொதிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் அரைச்சி வச்சுருக்க அந்த பாசிப்பருப்பு பொடியை வந்து இதில் ஆட் பண்ணிக்கிறேங்க. ஸோ இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நமக்கு நல்லா சுண்டி வர அளவுக்கு நல்லா கிளறி விட்டுட்டே இருங்க. ஸோ நல்லா சுண்டணுங்க. ஓரளவுக்கு நம்ம கெட்டிப்பதம் வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து தேங்காய் பால் ஆட் பண்ணிக்கலாம். ஓகே, தேங்காய் பால் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் டைம் வடிகட்டுறீங்க இல்லையா, ஸோ அதையும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். அப்படின்னா நீங்கள் 2 டைம் வடிகட்டி கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்துட்டு ஃபஸ்ட் டைம் வடிகட்டியிருக்க அந்த தேங்காய் பாலை தாங்க ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ அது தேங்காய் பாலை சேர்த்ததுக்கப்புறம் நல்லா 2 கொதி வர்ற வரையும் ஃபுல் ஃப்ளேமில் வச்சு நல்லா கிளறி விட்டுட்டே இருங்க. இந்த பாயசம் பார்த்திங்கன்னா நமக்கு கெட்டியாகாத, ஓரளவுக்கு தண்ணியாக தான் இருக்கும். ஸோ இருந்தாலும் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். ஸோ நல்லா கிளறி விட்டுட்டே இருங்க. நமக்கு பாயாசம் வந்துட்டு ரெடி ஆகிடுச்சு. ஸோ வேறு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு நம்ம நெய்யில் வந்துட்டு நம்ம முந்திரி பருப்பை வந்து வறுத்து ஆட் பண்ணிக்கலாம் அதில். ஸோ இந்த பாயசம் பார்த்திங்கன்னா நமக்கு உடம்புக்கு ஹெல்த்தியானது, ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டில் இருக்கும். ஸோ நல்லா இருக்குங்க. நீங்கள் வீட்டில் ஒரு முறை இது மாதிரி செஞ்சு பாருங்கள். ஸோ பார்த்திங்கன்னா நமக்கு வந்துட்டு இதை ஆட் பண்ணதுக்கப்புறம் நம்ம ஒரு சூடாகவே சர்வ் பண்ணி சாப்பிட்டுக்கலாம். ஸோ இது நீங்கள் வந்து லேட்டாக சாப்பிட்றீங்க அப்படின்னா நீங்கள் ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுக்கலாம். ஸோ ஏன் இப்படி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து தேங்காய் பால் ஆட் பண்ணியிருக்கோம் இல்லையா, ஸோ அதனால் நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டோர் பண்ணிக்கலாம். சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்குங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்குது, புது டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டில் இருக்குது. ஸோ வீட்டில் ஒரு டைம் செஞ்சு பார்த்துட்டு சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள். ஸோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.